தள்ளுங்க. அருமையான செவல சட்டை பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு.
அப்புறம் யாருக்கு பணமே இன்னும் கொடுக்கல.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சீனாபுரம் மாட்டு சந்தையில ரெண்டு வத்தக்கரவை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா இது 53 ரூபா, அன்று 52 சொல்லுதுண்ணா, அது 45 சொல்லுதுண்ணா.
இது 52 சொல்றீங்க. நல்லா செவல சட்டை, முட்டை மாடு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
பால் அளவு எத்தனை கொடுக்கணும்?
அண்ணா 5 வருதுண்ணா.
5 5 கொடுக்கும்.
ஆமாண்ணா.
சரிங்க. இன்னைக்கு வந்து நிலவரம் எல்லாம் எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு கொஞ்சம் நிலவரம் சுமாராக தான் இருக்குது.
சுமாரா தான் இருக்கு.
ஆண்ணா.
சரி சரி. என்ன ரேட்டு மட்டும் இந்த மாடுக்கு மோதிட்டு இருக்காங்க?
நான் 42 ரூபாய்க்கு கேட்குறேங்கண்ணா.
42க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலண்ணா.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவாசி எப்படியும் ஒரு 7 வயசு.
7-8 இருக்கும்.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா? அப்படியே சொல்லிருங்க.
99 65 99 55 15.
சரி ஓகேண்ணா, ரொம்ப
ஓகே.
எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்தையில மாடுகளோட விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து ஈரோடு மாவட்டம், ஈரோடு டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற சந்தை. அப்படியே இன்னைக்கு வந்து விலை நிலவரத்தை பார்த்துருவோம். ஏற்கனவே பதிவுகள் எடுத்திருக்கோம். எடுத்த பதிவுகள் வந்து அப்படியே லைவ்ல வரும். சரி, லைவ்ல வருங்கிற வீடியோவை கன்வெர்ட் பண்ணி வரும். மாடுகள் வரத்து வந்து இந்த வாரம் அதிகமாகவே இருக்கு. விற்பனை வந்து ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு ஏற்ற மாடுகள், பெரிய தரத்துல வத்தக்கறவை மாடுகள், கண்ணு மாடுகள், சினை மாடுகள் எது வேணாலும் இங்கே சந்தைக்கு தான் பிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு வாரம் சீசனை பொறுத்து அது ரேட், அதாவது பீக்கை பொறுத்து ரேட் காஸ்ட் மாறுபடும். நல்ல எக்ஸட் மாடு, பெரிய மாடு ஒன்று வச்சிருக்கிறேன். எல்லாமே வளர்த்தி கொண்டாடுறதுன்னு நினைக்கிறேன். ஏய் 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 நீ அட்ரா நேரம் சாணியில வேலை வச்சு இதுல விழுந்துருப்போம். இது வந்து சைஸ் மாடு. ஏ இது என்ன ரேட்டு வருங்க இந்த மாடு? இது 30 ரூபா சொல்றீங்க.
30 ரூபாய்க்கு.
ஈத்து எத்தனை இறங்கி இருக்கு இந்த மாட்டுக்கு?
நீ போட்டால் தான் ரெண்டாம் நேற்று.
ரெண்டா நீத்து. பால் அளவு எத்தனை கொடுக்குங்க ஐயா?
பால் 3 லிட்டர் சாயங்காலம் 2 தான் வரும்.
3 லிட்டர் கம்மியா இருக்கு. 2 தான் வரும்.
சாயங்காலம் 2 தான் வரும்.
காலையில 3, சாயந்தரம் 2. வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஒரு 27 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
27 வந்தா கொடுக்கலாம். சரி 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 ஓகே. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் மலைப்பழம்.
மலையப்பாளையம், இங்க திருப்பூர். சரிங்க. இது சைஸ் மாடு தான். மாடுகள் வரத்து நிறையவே இருக்கு. இந்த பாய் மாடு திருப்பூர் இந்த பையனுக்கு தான் மாடு. ஒரு 14 உருப்படி நீ சந்தை கொண்டாந்துருக்காங்க. மாட்டுல பால் அடிச்சு பாக்குறாங்க.
மெயின் வந்து சந்தைகள்ல மாடுகள் வாங்கும்போது இந்த மாதிரி 4 காலில் பால் வருதா, காலில் வச்சு கம்மியா இருக்கா, ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணி வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. விலை முடிச்சிட்டாங்க. அருமையான மாடு. தம்பி வணக்கம். என்ன விலை முடிஞ்சதா? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
51 ரூபாய்ண்ணா.
30 51.
51 ரூபாய்க்கு.
பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
அவர் அவஞ்சு வடி வரணும். 5 லிட்டருக்கு சொன்னாங்க. ஆனால் ஒரு அவஞ்சா நாம சொல்கிறோங்க.
மாடு நல்லா நெட்டு நீளமான மாடு.
நல்ல மாட்டோம், நல்ல ரேரான கலர்,
செவல சட்டை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
கிடைக்காது.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து இதெல்லாமே உங்களுக்கு தானா?
ஆமாண்ணா,
நல்லா பெருங்கூட்டு வர்க்க மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
சொல்லிக்கலாம். 63 741 60 725.
சரி ஓகேம்மா.
சரி.
இன்னைக்கு கிட்டத்தட்ட 15 14 15 உருப்படி கொண்டாந்துருக்கிற அப்படி அப்படியே விற்பனை போயிட்டு இருக்கு. எல்லாமே அவங்களுக்கு தான். அப்படியே இங்க பாருங்க, நல்ல சைஸ் மாடு. மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. தமிழ்சிங்கம்
தமிழ்சிங்கம்.
அப்படியே இருங்க, மைக்க மாட்டேன். மைக் விழுந்துருச்சு. மைக் யார் கீழே மிஸ் ஆகி விழுந்துருச்சு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நம்மளுக்கு கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் தென்னம்பாளையங்க.
கோயம்புத்தூர்ல எந்த ஏரியாண்ணா? தென்னம்பாளையம். சரி ஓகே. இந்த ஹெச்எப் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா, ஒரிஜினல் தாண்ணா.
ஹெச்எப் கிராஸ் அது ஒரிஜினலா? ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் தான்.
என்ன ரேட்னா வருது?
இது 45 ரூபா வருங்கண்ணா.
45. பால் அளவுல எத்தனை வரும்?
அண்ணா பால் ஒரு நேரம் 4 லிட்டருங்க.
பால் நேரம் 5 லிட்டரு.
ம்.
பத்தக்கரவை. ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
எதுண்ணா?
ஈத்து எத்தனை இறங்கி இருக்கு?
இது ரெண்டாவது நேற்றுங்க.
ரெண்டா நீத்து. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஏண்ணா ஒரு 42 ரூபானா கொடுத்துடலாம்.
என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி? 42ன்னா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வந்து இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நான் 4 கொண்டு வந்துச்சுங்க. 3 கொடுத்தா ஒரு நிற்குதுங்க.
3 கொண்டா கொடுத்தாச்சும் ஒண்ணு மட்டும் தான் நிற்கிது.
ஆமாங்க.
சந்தை எப்படி நிலவரமெல்லாம்
இந்த வாரம் கொஞ்சம் கம்மி தானே, சுமார் தாங்க.
சுமார் தான். சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமா?
ஏன்னா
ஃபோன் நம்பர் தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம் ரெகுலராக.
சந்தைக்கு வார வாரம் ரெகுலரா வந்துருவீங்க.
ஆமாம், ஈரோடுங்க, புளியம்பட்டி எல்லா சந்தைங்க, எல்லா சந்தையும் வருவோங்க.
எல்லா சந்தையுமே வருவீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
எருமை கண்ணு இருக்கான்னு கேட்டிருக்காங்க கமெண்ட்ல. எருமை கண்ணு வந்து இல்ல. தமிழ்சிங்கம் இப்போ யூடியூப் இப்போ லைவ் போயிட்டு இருக்கு. குட்டை மாடு உங்களுதா? அப்படியே வாங்க, அவர்கிட்டயே வச்சிடறதா?
அவருக்கு
அதோட கண்ணுங்களா அது? குட்டை மாடு. அவரை கேட்டா இங்க வெக்கப்படாதீங்க. பாத்து பாத்து.
கண்ணு கெடாரி கண்ணா காளை கண்ணாண்ணா?
கெடாரிக்கன் கெடாரிக்கன்.
கெடாரி கண்ணோட குட்டை மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது எந்த ஏரியா குட்டை?
இது புங்கனூர் குட்டைங்க.
புங்கனூர் குட்டையில சேருமா?
புங்கனூர் குட்டை சேர்ந்ததான்.
3 அடி ஹைட்டு தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
3 3.5 அடி தான் இருக்கும். என்ன ரேட்னா வருது?
37 ரூபா சொன்னேன்.
37.
ஆமாம்.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
30 32 கேட்குறாங்க.
32 கேக்குறாங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
பால் 2 1.5 வரும்.
2 1.5 தான் வரும். சரி, ஓகே.
பால் நல்லா கெட்டியாக இருக்கு.
பல்லுங்க?
பல் 6 மணி.
6 பல்லு. கண்ணு போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
கண்ணு போட்டு 20 நாள்
20 நாள் தான் இருக்கும். சரி, ஓகே. இந்த மாதிரி இப்போ குட்டை ரகத்துல வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
கிடைக்கும்.
எத்தனை உருப்படி இருக்குங்க?
ஒன்று ஒன்று சென மாடு வீட்டில் இருக்குதுங்க.
இன்னொரு சென மாடு ஒன்று வீட்டில் இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
நிலவரம் அப்படின்னு இந்த வாரம் கொஞ்சம் கம்மி தான்.
இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தான் இந்த வாரத்துல. சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
9600207267.
7267. சரி, ஓகே. இந்த குட்டை வந்து என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்னு இருக்கீங்க?
ஒரு 35 ரூபா ரேஞ்ச் வந்தால் முடிச்சிடலாம்.
கண்ணோட சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்ல, எல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம். பாலில் ஜம்முன்னு.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பார்த்தோம்னா ஹெச்எஃப் கிராஸ் ஒன்று கருப்பு சட்டையில சார்ந்து நல்ல மடிக்காலு, நல்லா சைஸ் மாடு தான். பெருசெல்லாம் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. கொம்போட இருக்கு, வளர்த்தி கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து என்ன ரேட் வருதுன்னு கேட்போம். அது போக மொட்டை மாடு ஒன்று வச்சிருக்காங்க. ஆனா இது என்ன விலைன்னா வரும்?
ரெண்டு வேலை சொல்லுங்க, போட்டு விட்டு பூரா காட்டுக்கார பூரா விலை ஏற்றிடுவாங்க.
ஊரு காட்டுக்கார் பூரா விலை
ஆட்டுக்காரோட விலை ஏறி ஆனா
இவர் பண்றதுனாலதான்
ஏத்திடுவாங்க.
சும்மாதான் மாட்டிட்டு இருப்பாரு.
சும்மாவே பண்றது. இவருனாலதான் நம்மளுக்கெல்லாம் இடைஞ்சலா காரணமே.
இது வேறயா?
ஹலோ சொல்லுங்க.
அப்படியே உங்க நம்பரும் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
சொல்லுங்க. 99 5 23 73 625 டிசி முத்துசாமி, விஜயமங்கலம்.
ம், சரிங்க.
என்ன வேணும் உங்களுக்கு? நீ
மாடு எப்படி வாங்கி தருவீங்களா நீங்க?
நான் வாங்கிட்டு வருவோங்க, கொண்டு வருவோம், வியாபாரம் பண்ணுவோம்.
சரி, இப்போ வந்து அண்ணன் சொன்னாரு நாங்க ரேட் அதிகமா போட்டுட்டுறோம், அதனாலதான் யாரும் காட்டுக்குள்ள குடுக்கறது இல்லைன்னு.
அதெல்லாம் இல்லைண்ணா, நீங்களாம் போடுறது கரெக்டான ரேட்டு தான் போடுறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப என்ன ரீசன்னா, நீங்க சொல்ற ரேட்லயே வந்து விலை முடிச்சிடுறீங்களா?
ஆ இல்லை இல்லை, அதெல்லாம் முடியாதுங்க. நீ கேட்குற ரேட்டுக்கு கொடுக்க மாட்டோம், நாங்கள் சொல்கிற ரேட்டுக்கு விற்காதுண்ணா.
விற்கவும் செய்யாது.
ஆவரேஜ் வந்து நாங்களும் சொல்கிறது ஒரு 5 ரூபா சேர்த்து சொல்லுவோம், அப்புறம் அனுசரித்து தான் நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கட்டுப்படி ஆகிற விலை வந்தீங்கன்னா கொடுத்துருவீங்க.
கட்டுப்படி வியாபாரம் விலை வந்தால் கொடுத்துருவோம்.
சில பேர் இப்படிதான் சந்தையில எல்லா சந்தையிலுமே நிறைய பேர் இப்படித்தான் சொல்றாங்க, நீங்க ரேட் ஏத்தி போட்டுறீங்க, அதனால சந்தையில நாங்க போய் காட்டுக்குள்ள வாங்க முடியறது இல்ல அப்படி இப்படிங்கிறாங்க.
அப்புறம் ஒரு 1 10 ரூபா. இல்லை இல்லை, நீங்களாம் ஒன்றும் ரேட்டை ஏற்றுறது இல்லைண்ணா.
அதனாலதான் கேக்குறேன் நான்.
இல்லைண்ணா இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம் ரைட்டுண்ணா ரைட்டுண்ணா. என்ன அவரை காணோம்.
இப்படிதான் சந்தை ஒவ்வொரு சந்தைகளையும் கம்பள கழுவி கழுவி ஊத்துறாங்க. நாங்க போட்டு ரேட்டை ஏத்தி விட்டுறோம், காட்டுக்குள்ள வாங்குறது இல்லை அப்படின்னு. அதாவது ஆக்சுவலி என்ன ரீசன்னா, சந்தைகளை பொறுத்த மட்டும் அவங்க சொல்ற ரேட்டு ஹையஸ்டா தான் சொல்லுவாங்க. சொன்ன ரேட்டுக்கு வந்து அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, பேரம் பேசி வாங்கிக்குவாங்க. பேரம் பேசுறது நம்ம திறமை தான். அது கட்டுப்படியார வேலை வர்ற மட்டும் நம்ம பேரம் பேசி வாங்குறது நம்ம டேலண்ட் தான். சைஸ் மாடு ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க, பல் பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியே நம்ம அந்தல போயிடலாமா? கெடாரி கன்றுகளோட அதே மாதிரி இந்த சந்தையில இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா வளர்ப்பு கிடாரி கன்றுகளும் இங்க வாங்கலாம். வளர்ப்பு கிடாரி கன்றுகள் கருப்பு சட்டை, செவலை சட்டை, ஜெர்சின்னு விதவிதமா ரகரகமா வந்துருக்கு. நாட்டு மாட்டு கன்றுகள் வந்து இதெல்லாம் ஜெர்சி நல்ல செவலை, ஃபுல் செவலை பார்க்குறதுக்கு கம்முன்னு இருக்கு. இதெல்லாமே ஒரு 17 ரூபா ரேஞ்சு, 15 ரூபா ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வீடியோ எடுத்திருக்கோம். அது வந்து நம்ம தமிழ்சிங்கம் என்ன சேனல், தமிழ்சிங்கம் தான் அந்த சேனல் பேருமே. அதுலேயே வந்து கவு மார்க்கெட்னு போட்டீங்கன்னா தமிழ்சிங்கம் சேனல் வந்துடும். இல்லைன்னா சீனாபுரம் மாட்டு சந்தைன்னு போட்டீங்கன்னாலும் வந்துடும். நல்ல ஹெச்எப்ல சேர்ற கன்றுகள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. கருப்பு சட்டை, செவலை சட்டைன்னு. இன்னைக்கு வந்து கன்றுகளோட வரத்தும் அதிகம் தான். அதான் சந்தை ஒரு வியூ லாங் காமிக்கலாமா?
ஏனுங்க தலைவர், என்ன தலைவர் பிடிக்குது இன்னைக்கு நிலவரம்?
இன்னைக்கு எல்லாமே அப்படித்தானே போகுது. எல்லாருமே டல்லுன்னு தான் சொல்றாங்க. சீசனா இருந்தாலும் நம்மளை தான் கழுவி ஊத்துறாங்க, டல்லா இருந்தாலும் நம்ம கிட்ட தான் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க.
பிடிக்கும்.
இதெல்லாமே ஒரு 20 ரூபா ரேஞ்சுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஹெச்எப்ல சேர்ற அருமையான கடை இருக்கின்றது. இது அந்த ஏஜ் சைஸை பொறுத்து ரேட் காஸ்ட் மாறும். பேரம் பேசி வாங்குறது நம்ம திறமை தான். மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா ஒரு கண்ணு வச்சிருக்காரு, கேட்டு பார்ப்போம்.
எங்க தலைவே கிடைக்கும்.
அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது?
ஒரு சுமாரா தாங்க.
சுமாரா தான் போகுது.
ஆமா,
இந்த கண்ணு எத்தனை மாச கண்ணு, என்ன ரேட்டு வரும்?
இது என்ன ஒரு 1.5 வருஷம் இருக்குங்க.
1.5 வருஷ கண்ணு. என்ன விலைனா வரும்?
ஒரு 27 ரூபா வருங்க.
27 வரும்.
ஆமா,
சரி சரி. இன்னைக்கு வந்து எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு 10 குழந்தைங்க.
10 கொண்டாந்துருக்கீங்க. விற்பனை எல்லாம் ஒண்ணு மட்டும் தான் நிக்குது.
நிக்குது. ஆமா, ஒரு ஆறு
ஓரளவுக்கு நார்மலா போயிருச்சு. சரி ஓகேண்ணா.
வண்டி ஒரு தெரியும் 1000 1000 கொடுத்தோம்.
உடச்சிட்டா அப்படியா? அதே மாதிரி இது நாட்டு மாடு கிராஸ் கண்ணு. இது ஒரு 20 ரூபா 25 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. 20 ரூபாய்னு கொடுத்துருவாங்க. அப்படியே இவரை கேட்டுருவோம், நம்ம ஆட்டுக்குட்டி வியாபாரி. அப்படியே பேசிருங்க, லைவ் போயிட்டு இருக்குது.
ஓகே ஓகே சார். சார் வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
இன்னைக்கு இருங்க இருங்க. இன்னைக்கு வந்து நம்ம சாரி சாரி நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
பாத் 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 பாத்தே சொல்லுங்க. ஆமாங்க சார்.
எத்தனை கண்ணு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
சார் ஒரு 5 கன்று வாங்கி கொடுத்துருக்கேங்க.
5 கண்ணு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
5 கன்று வாங்கி கொடுத்துருக்கேங்க சார். 15 லிட்டர் பால்.
இன்னைக்கு வந்து கன்றுகள்லாம் விலை எப்படி போயிட்டு இருக்குங்க?
என்னங்க சார்?
கண்ணு விலை எப்படி போயிட்டு இருக்கு?
கன்று ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கேங்க சார்.
5 ரூபாயில இருந்து 20 ரூபாய்க்குள்ள.
கருப்பு சட்டையா அது கொஞ்சம் விலை ஏற்றி வருங்க.
கருப்பு சட்டையே. சரி சரி.
பிஸ்கெட் கலரு கொஞ்சம் கம்மியாக வருங்க சார். ஆமாம், செவலையெல்லாம் ஒரு 13 14.
செவலையெல்லாம் அந்த ரேஞ்சு வரும்.
ஆமாம், அந்த ரேட் வருங்க.
சரி,
கண்ணு பொறுத்த அளவு இருக்குது. 10 ரூபாயும் கூட இருக்குதுங்க சார்.
10 ரூபாயில இருந்து கூட இருக்கு.
10 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க.
சரி சரி.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு வந்து ரேட் எப்படிங்க? போன வாரத்தோட இந்த வாரம் பரவாயில்லையா?
இன்னும் ரேட் கம்மியாக தான் இருக்குது.
அதிகமா? இந்த வாரம் ரேட் கம்மி தான்.
ஆமாம் ஆமாம். இல்லை நீ இருக்குதுங்க. சார், இன்னும் இந்த பொட்டாசி முடி வரைக்கும் விலை கம்மி தான்.
விலை கம்மி தான், வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், ஆனால் விற்று கூடாது. ஐபிசோன்லேருந்து விலை ஏறிடுது.
விலை ஏறி.
வாங்குற எல்லா தாய்மார்களும் வந்து வாங்கிக்கலாம். இந்த பொட்டாசியில் வாங்கிக்கலாம்.
கொடுங்க கொடுங்க.
ஆமாங்க சார்.
நம்ம இப்பதான் வாங்கிட்டு போக மாட்டேங்குது.
ஆமாம், வாங்கிட்டு இருக்குது. ஆமாம், வாங்கிட்டு இருக்குதுங்க.
நீங்களா வாங்கி கொடுத்தீங்க?
ஆமாம். இல்லை, நான் வாங்கி தரல, வாங்கி தர அது பொய் சொல்லக்கூடாது. வாங்கி கொடுத்துட்டா நாங்கள் வாங்கி கொடுத்து ஏற்றிட்டோம்.
போய் சொல்லக்கூடாது, ஏத்திட்டீங்க.
ஆமாம், வாங்குறது தப்பாக போயிருங்க சார். நம்மள டெய்லி 8 சாலைக்கு சண்டை வர ஆளுங்க. சொல்லி அது 5 கன்று வாங்கி கொடுத்தாச்சு. கருத்தடை வாங்கி கொடுத்துருங்க.
சரி சரி.
சனிக்கிழமை அன்னூர் வரோம், ஞாயிற்றுக்கிழமை பெருந்தூர் வரோம், திங்கக்கிழமை குணத்தூர் வரோம், செவ்வாய்க்கிழமை சத்தி வரோம், புதன்கிழமை கலந்துப்பட்டி, வியாழக்கிழமை புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை 8 மணி வரைக்கும் சாவுக்கட்டுப்பள்ளி ஆடு சந்தை, 10 மணிக்கு சீனா வரும்.
ஆ ஆ சரி சரி.
சீனா வரும். ஆமா, இல்ல குறுக்கு ஆயிரம் தலைவர்.
போதும், நில்லுங்க நில்லுங்க. ஆ
வா, இங்க வந்து வா சார், வா வா தலை வா சார்.
அதுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து ஓடுது.
ஆச்சுங்களா? சாயங்காலம் 4 மணிக்கு முத்தூர்.
முத்தூர் போயிடுறீங்க.
ஆமா, முத்தூர் முடிஞ்சு அப்படியே அன்னூர் சுத்திட்டே இருக்க வேண்டியதாங்க சார்.
அன்னூர். வீட்டுக்கு போறீங்களா இல்லையா?
எதுங்க சார்?
வீட்டுக்கு போறீங்களா இல்லையா?
வீடு சாயங்காலம் போயிருக்கோம். நாளைக்கு ஒரு நாளைக்கு தான் போக மாட்டோம்.
சாயங்காலம் போறீங்க.
ஆமாங்க, மக்கள் படியே நம்மளுதுங்க.
3 நாளைக்கு ஒரு தடவை. சரி சரி.
நாம் எம்ஜிஆர் கேஆர்சி நம்பியூர் பக்கத்துல மூணாம்பள்ளி 959 738 1991.
ஆ
எதா இருந்தா எனக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. அதை போறப்ப கல்யாண புறா இருக்குது, அதுவும் எனக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
சரி, ஓகே. அதுக்கும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நைட்டு 12 மணியா இருந்தாலும் எனக்கு கூப்பிட சொல்லுங்க, நான் எடுத்து பேசுறேன். ஓகே சார், வாழ்க வளமுடன்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே இருங்க, மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேன்.
Okay sir.
இது எல்லாமே பொடிக்கன்றுகள். ஒரு 10 ரூபா ரேஞ்சுக்கு பக்கமா சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு வாங்கலாம். இந்த பொடிக்கன்று எல்லாமே 10 ரூபா ரேஞ்சு வரும்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டோம்னா தெரிஞ்சிருக்கும். நல்ல ஹெச்எப்ல சேர்ற அருமையான கன்றுகள் பூராமே நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வரும். தேவைப்படுறவங்க வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 6 மணி சுமாருக்குல 7 மணி சுமாருக்கு வந்தோம்னா கன்று வளர்ப்பு கிடாரி கன்றுகள் வேணா வாங்கிக்கலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஹெச்எஃப் கிடாரிகள் நிறைய விற்பனைக்கு வரும். இங்க இருக்கு பாருங்க, இது எல்லாமே ஹெச்எஃப் கிடாரிகள் தான். இதெல்லாமே விற்பனைக்கு வரும். அது போக பாத்தீங்கன்னா டெஸ்ட் மாடு, அதாவது டெஸ்ட் கிடாரிம்பாங்க, அதுவும் வந்து நிறைய வரும். எல்லாமே உங்ககிட்ட ஏற்கனவே டெஸ்ட் மாடு ஒன்று வந்து விலை முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பெரிய தரத்துல மாடுகள் கன்றுகள் வேணும்னா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கிறோம். வளர்ப்பு கிடாரிகளை வந்து தனியாக வீடியோ எடுத்திருக்கோம், அது வந்து தனியாக வரும். ஓகே, அப்படியே வாங்கி கட்டினதையும் பார்த்துருவோம் ஒரு பார்வை.
வாங்கியிருக்கா? விற்கிறக்கா? விற்கிறக்கு வாங்கியிருக்கீங்களா? வாங்க விற்கிற கொண்டாந்துருக்கீங்களா?
விற்கிற கொண்டாந்துருக்காங்க.
என்ன ரேட்டுமா வருது?
60 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
60 ரூபா. டெஸ்ட் மாடா?
ஆமாங்கண்ணா.
டெஸ்ட் மாடு. எத்தனை மாசம் தானே?
அதாண்ணா ஊசி போட்டிருக்கோம்.
இப்பதான் ஊசி போட்டிருக்கீங்க. டெஸ்ட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஆகல. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் சாவடிப்பாளையம்.
சாவடிப்பாளையம். சரி சரி. எப்படி வாரமான ரெகுலரா நீங்க வந்துருவீங்களா, உங்க அப்பா வந்துருவாரா?
அப்பா வந்துடுவாங்கன்னா நான் எப்பாச்சும் டைம்.
எப்பாச்சும் ஸ்கூல் லீவுக்கெல்லாம் வந்துடுறது. சரி, உங்க பேரு?
ஆமாங்கண்ணா. மகிழன்.
மகிழன். இந்த மாதிரி ஹெச்எப்ல டெஸ்ட் மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
15 20 வச்சுருக்கோங்கண்ணா.
15 20 வச்சிருப்பீங்க. அப்படியே உங்க நம்பர் சொல்ல முடியுமா?
97 88 00 63 57.
63 57. சாவடிப்பாளையம் எந்த ஏரியால வரும்?
மொடக்குறிச்சிங்கண்ணா.
மொடக்குறிச்சி. சரி ஓகேம்மா. ஈரோடு மொடக்குறிச்சியா?
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கன்றுகள் இருந்தால் காலை நேரத்துல இருந்தால் வாங்கிக்கலாம். தமிழ்சிங்கம் இப்போ லைவ் போயிட்டு இருக்கு. ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. வார வாரம் ரெகுலராக வீடியோ ரேட் டீட்டெயில் ஃபுல் டீட்டெயிலாக கேட்டு வீடியோவும் எடுத்துருவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தாலும் சரி, முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணிக்கங்க. நண்பர்களுக்கும் வேளாண் கால்நடை துறையில் இருக்கிறவங்க, கால்நடை வளர்ப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க ஒன்று பிடிச்சிட்டு வராங்க. கிடாரி, பெரிய சைஸ் கிடாரி. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்கன்னு தெரியல. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். முடிக்கலாம் முடிக்கலாம்னு நினைக்கிறது அப்படியே முடிக்காமையே முடிக்கிட்டு இருக்கிறது. Hi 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 box. Okay, மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.